அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து சிறப்பான தரமான சம்பவம் இருக்குன்னு சொல்லி. என்ன சம்பவம்னா, ஜெய்ச பாண்டியன் வந்து நிஜ வாழ்க்கையில் அவர் வந்து என்ன வேலை பார்ப்பாரோ அதே வேலையை சினிமாலேயும் பார்த்துருக்காரு, மாஸ்க் படத்துலேயும் வந்து பார்த்துருக்காரு. அதை பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா இவர் வந்து சொன்னார்ல, சீமான வீடியோ வந்து சாட்டை துரைமுருகன்ட்ட இருக்கு அப்படின்னு. உடனே சாட்டை duraimurugan சொன்னார், இருக்குது, ஆனால் விளக்கு பிடிச்சது வந்து ஜெயச பாண்டியன் தான். என்கிட்ட நான் வந்து வீடியோ பிடிக்குங்களோ விளக்கு பிடிச்சது. இப்போ என்னாச்சுன்னா மக்களே, என்னாச்சுன்னா மாஸ்க் படத்தில் ஒரு கள்ளத்தொடர்பை பற்றி ஒரு சீனு. அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. அப்போது அந்த கள்ளத்தொடர்பு வந்து இருக்குது. அது தொடர்பு அதை எப்படி அந்த இது ஆரம்பிக்குதுங்கிறத சொன்னால் அது நீண்ட கதையாயிரும். இப்போ சப்ஜெக்டுக்குள்ளே வந்துடலாம். இப்போ அந்த கள்ள நடந்துருது. அப்போது ஒரு பெண் பத்திரிகையாளர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம் பிரபலம் கொலை, கணவர் தற்கொலை, கள்ளக்காதல் தொடர்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து இன்னொரு பெண் சொல்கிறாங்க, இன்ஸ்டாகிராம் பிரபலம் கொலை, கணவர் லால் வந்து சுட்டு கொலை, கள்ள தொடர்பு காரணமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மூணாவதா இவர் வர்றாரு. யாரு? நம்ம துரோகி பாண்டியன் வந்துட்டு அந்த பெண் வந்து இன்ஸ்டாகிராம் பிரபலம் குறிப்பிட்ட ஆண் நண்பரோடு உல்லாசமாக இருக்கும்போது கணவர் பார்த்து விட்டார், உடனே கோபப்பட்டார், உடனே கன்னை எடுத்தார், அந்த பெண்ணை சச்சக் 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 என்று சுட்டு தள்ளிட்டார். ஏய் நம்ம நினச்சோல்ல, ஏ ஏ ஏ என்னடா அது விளக்கு எப்படி செட் ஆகுது, ஐயோ அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த க கதைப்படி சீன் என்ன அப்படின்னா, இவங்க கள்ள தொடர்பு இருக்கதே, கணவனு மனைவி கவின் மூணு பேர் தான் தெரியும். ஆனால் நாலாவது ஒருத்தன் பார்த்த மாதிரியே பேசுகிறான் பாருங்க ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு. ஏன்னா முதல் செய்தி வாசிப்பாளர் தற்கொலை, கணவ கள்ள தொடர்பு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் வந்துட்டு நடந்ததை அப்படியே அப்படியே அங்கே வந்து கள்ள தொடர்பு ஏற்படுத்தி உல்லாசமாக இருந்தாங்க. ஆனால் அப்போ பார்க்கும்போது அந்த அந்த சீனில் உல்லாசமாக இருந்திருக்க மாட்டாங்க கவினா அந்த கள்ளக்காதலையா. ஆனால் பார்த்த மாதிரி சேர்த்து அடிச்சு விட்றாரு பாருங்க நம்மால். அது கோட்டு போட்டு அப்படியே ஆள் வந்து அப்படியே கண்ணாடி எல்லாம் போட்டு அப்படியே பார்க்கும்போது அப்படியே கெத்தாக செய்தி வாசிப்பாளர் மாதிரி இருந்துட்டு. இதில் என்ன கொடுமைன்னா, கவின் வந்து சொல்கிறாப்புல, இவன் செய்தியாளர் கிடையாது, பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே பேசுவான் அந்த செய்தி கண்ணாடிக்காரன் அப்படின்னு சொல்லி. ஐயோ ஐயோ செம சீனு செம சீனு. ஏ அவர் என்ன நிஜத்தில் வேலை பார்க்குறாரோ அதே வேலையை கொண்டு போய் திரையில் வச்சுட்டாங்கப்பா. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த சீன் எப்படி கொடுத்தாங்க? வெற்றிமாறன் இருக்கார்ல, அவர் தான் இந்த மாஸ்க் படத்துக்கு வந்து ஒரு மென்டர் மாதிரி, மென்டரா. அப்பயே எனக்கு நினச்சேன், ஆனால் சீமான் அவர்களை இவன் வந்து ரொம்ப கொச்ச கொச்சையாக பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ இந்த சீ இந்த சீனை இவன்கிட்ட கொடுறா, இவனுக்கு கூட இவன் பேசுவான் பார்த்த மாதிரியே பேசுவார், பார்த்த மாதிரியே பேசுவார். ஜெய்ச பாண்டியன் கொடுத்து எல்லா இடத்துலையும் ஜெய்ச பாண்டியனை அசிங்கப்படுத்தி விட்டுருவோன்னு சொல்லி அசிங்கப்படுத்திட்டாங்க. இதில் என்னென்னா ஜெய்சா பாண்டியனுக்கு வந்து வெக்கமே இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஐயோ எப்படியா ஜெய்சா இப்படி உன்னை ஒரு சீன் நடிக்க கூப்பிட்றாங்க, வெக்கமேலாம் போய் நடிக்கிற, ஐயோ இப்படின்னா உனக்கு காசு வேணுமாயா, அந்த சீன் என்ன மாதிரியான ஒரு சீனியா, வேற எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏயா நீ போய் நடிச்ச, போயா ஜெய்சா போங்க, உங்களால் என்ன புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ தான் அந்த மாதிரி என்கிட்ட ஆடியோ இருக்குது, வீடியோ இருக்குது, இங்கே விளக்கு பிடிச்சிக்கிற சீன் வர இப்போ இப்படி போய் நடிக்கிறீங்க போங்க. அதாங்க அந்த சீனில் அந்த படத்தை படி தெரிஞ்சது கணவன் மனைவி ப்ளஸ் வந்து கள்ளக்காதலன் கவின் தான். ஆனால் மூணாவதாக ஒருத்தன் பார்த்தேன், நாலாவதாக ஒருத்தன் பார்த்த மாதிரியே பேசுகிறான் பார்த்தீங்களா, அதான்டா சீன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரி, உங்களுடைய கள்ளக்காதல் எப்படி வருதுன்னா, ஆனால் இந்த படமே வந்து நாங்கள் ஒரு இருபது பேர்கிட்ட பார்க்க போயிருப்போங்க. நாங்கள் ஒரு நாலு பேர் முன்னாடி போயிட்டோம். ஏன்னா பின்னாடி ஒரு பதினாறு பேர் வெறித்தனமாக என்ன பண்ணுறாங்க, நேற்றுக்கு சனிக்கிழமை சந்தை, எல்லா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் ஒன்று கூடிடுவோம், உங்களுக்கு தெரியும். ஒரே சவுண்டு, அது இந்த எம்ஆர் ராதா வாய்ஸில் வரவங்கள அந்த பணத்தை ஃபஸ்ட்டு வந்து அந்த கடத்துகிற மாதிரி அந்த சீன்லாம் வந்து வருது. அதை பார்த்துட்டு ஒரே சவுண்டு, இவங்கெல்லாம் கவின் ஃபேன்ரா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி நாங்கள் முன்னாடி போயிடுவோம், இங்கே க கரைச்சல் தாங்க முடியலன்னு பார்த்தா போக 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 இந்த கள்ளக்காதல் சீன்லாம் பார்க்க பார்க்க நான் கவினோட ஃபேனை இல்லை, படம் பிடிச்சி வரக்குள்ள படம் நல்லாவே இல்லை, படம் குப்பை படம், படம் செம்ம போர் அப்படின்ட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து படம் நல்லா இருந்துச்சுங்க, எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சுங்க. இதில் என்ன கொடுமைன்னா, கவின் இருக்கான்ல, அவருக்கு வந்து அந்த படத்தைப்படி கல்யாணம் ஆகி ஒரு பன்னெண்டு வயசில் குழந்தை இருக்குது. கவினுடைய கள்ளக்காதலி அந்த இன்ஸ்டாகிராம் பிரபலத்துக்கு கல்யாணம் ஆகி ஒரு வயசான கணவன் இருக்கா. இந்த சீன் இப்படி இருக்கா, அப்போ அந்த கணவன் எப்படி வந்து கொண்டா அப்படின்னா ஹெல்மெட்டு. ஐயோ ஐயோ எப்படிரா சொல்லுது, நம்ம சேனலில் வந்து பெண்கள்லாம் பார்ப்பாங்க வேற, அப்படி தாண்டா படம் எடுத்து வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க ஆபாசம், ரெட்டை அர்த்த வசனம், கவின் படங்கள்லேயே குப்பை படம், மோசமான ஒரு படம், ஆண்களே பார்த்து முகம் சுளிக்கிற அளவுக்குடைய ஒரு கேவலமான ஒரு குப்பை படம். ஆனால் அந்த கள்ளக்காதல் இன்ஸ்டாகிராம் பிரபலம் வந்து ஒரு இந்திக்கார பெண்மணியாக காமிச்சிட்டாங்க, புரியுதா? அதில் என்னென்னா, அப்போ அவங்க அவங்களுக்கு ஒரு கணவர் இருக்காங்க, இவங்களுக்கு இவங்க கவினுக்கு இப்படி இருக்கா, அப்போ ஒரு நாள் மீட் பண்ணுவோம் அப்படின்னா மீட் பண்ணக்குள்ள ஹெல்மெட்டு தேவைப்பட்டுச்சு. சரி ஹெல்மெட் வாங்கலான்னு கடைக்கு போனால் அங்கே வந்து ஒரு ராபரி நடக்குது. அதான் அந்த எம்ஆர் ராதா அந்த ஃபேஸை போட்டு அங்கே இருக்கக்கூடிய சூப்பர் மார்க்கெட்டில் கொள்ளையடிக்கிறாங்க. இவனுக்கு வந்து ஹெல்மெட் வேணும், ஐயோ ஹெல்மெட் வேணும் ஹெல்மெட் வேணும்னு சொல்லி ரொம்ப கேவலமாக நடிச்சிருப்பாப்புல கவின். இதில் என்னென்னா அந்த ஹெல்மெட்டை எடுத்து கொடுக்குறான் பாருங்க அந்த கொள்ளைக்காரன் ஒருத்தன், அவன் தான் இந்த இன்ஸ்டாகிராம் காதலியுடைய கணவன். அப்படியே அது வந்து இப்படி ட்ரையாங்கிள் மாதிரி போட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி முடிச்சு போடுறாங்களாமா. அப்படி கதை அப்படி திரைக்கதை அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சீனில் தான் இது வந்து நடக்கும். கள்ளக்காதல் கள்ளக்காதல் கொலை அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இந்த மாதிரி ஒரு கதையில் இவரை பார்க்கக்குள்ள எனக்கு சிரிப்பு தாங்க மக்களே.
பார்த்த மாதிரியே சொல்கிறான் பாருங்க. அதில் அந்த வசனம் தான் பார்த்த மாதிரியே சொல்கிறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது, இந்த படத்தோட ப்ரொடியூசர் யார் தெரியுமா? நம்ம ஆண்ட்ரியா. ஆண்ட்ரியா அந்த படத்தில் வந்து, அதாவது அந்த படத்தில் ஒரு வெள்ளை சட்டை போட்ட ஒரு அரசியல்வாதி யாரோட கூட்டணி வைக்காமே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அரசியல்வாதி எப்படி வளராரு அப்படின்னா, இந்த ஆண்ட்ரியா இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து யார் அப்படின்னா செக்ஸ் டிராஃபிகர் அந்த படத்தில். அப்புறம் வந்து சிறு பெண்களை வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி அதன் மூலியமாக வளரக்கூடிய, அதான் அந்த பெரிய பெரிய ஆளுகளுக்கெல்லாம் வந்து கூட்டி கொடுத்து மாமா வேலை பார்க்குற அந்த பெண்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டரில் நடித்தவங்க தான் இந்த ஆண்ட்ரியா. படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அவங்களே செக்ஸ் டிராஃபிக்கரு, பிடோஃபைலு, என்னென்னமோ இந்த என்னென்ன பெண்களை வந்து இது இது பண்ணுறக்கூடிய வேலையை பார்க்கக்கூடிய அதையெல்லாம் அவங்க வந்து பண்ணுறாங்க. அவர் வந்து அந்த பூமி அப்படிங்கிற கேரக்டரில் பண்ணியிருப்பாங்க. அவங்க தான் வந்து மணிவண்ணன் அப்படிங்கிற கேரக்டரில். என்ன நம்ம தலைவரோட பேரை எப்படி கெடுத்துனாங்க பாரு, நம்ம இயக்குனர் மணிவண்ணனோட பேரை போய் இந்த கேரக்டருக்கு வச்சுருக்காங்க, குத்தணுண்டா அவங்கள அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அரசியல்வாதியை நடிச்சிருப்பான். அவனுக்கு வந்து வெள்ளை வெட்டை வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு இருப்பான். அப்போ அவன் தான் வளர்த்துடுறான், அப்போ இந்த பின்னணி தான் அப்படி. சரி, இந்த இடத்துல சீமானவங்க எது வச்சுட்டாங்களோ அப்படின்னு பார்த்தேன். நல்ல வழிக்கு அந்த இடத்துல சீமான வைக்கல. அந்த இடத்துல வேற ஒரு யாருமே கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு அரசியல்வாதியை வச்சு இந்த மாதிரி கற்பனை முடியாத அளவுக்கு வந்து ஒரு ஆண்ட்ரியா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் உருவாக்கி கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டாங்க. கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சீனை எடுத்து வச்சுட்டாங்க. அந்த சீனை விவரிக்கிறதுக்கு கூப்பிட்டா பாரு, போடுற அப்பாயின்மெண்ட் ஆடுறா. ஏன்னா ஏங்க நீங்களே பாருங்கள், அந்த படத்தில் எத்தனை சீன் இருக்குது. வில்லன் கதாபாத்திரம் ஆண்ட்ரியா பக்கத்தில் ஒருத்தன் இருப்பான், மொட்டை அடிச்சுட்டு ஒரு மாதிரி. அவனை போட்டிருக்கலாம், அவனை போட்டிருந்தா கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா முதல் சீன்லேயே வந்து ஆண்ட்ரியா ரெண்டு விரலை விட்டோம். ஒருத்தன் வந்து இந்த மாதிரி த அதான் அந்த பெ பெண் பாலியல் தொழில் பண்ணதில் அங்கே ஒரு பிள்ளையை வந்து அடிச்சிருப்பான். அதில் வந்து ஒருத்தனை இது க ரெண்டு விரலை விட்டோம். அந்த மாதிரி சீனில் ஜெய்சன் நடிச்சிருந்தா அற்புதமாக நடிச்சிருப்பாள், பிச்சு உதறிப்பாப்புல. அந்த மாதிரி ரோல் கொடுக்காம எந்த ரோல் கொடுக்குறாங்க பாருங்க, கரெக்டான ஒரு ரோலு. ஆ அந்த டேரக்டர் பேசும்போது கூட இந்த படம் வெளியே வந்தோன்னா எனக்கு நல்ல பேர் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும்னால ஓஹோ. ஆனால் இந்த படத்தை நம்ம ஆளுகள்கிட்ட துணிஞ்சு எனக்கு மனசு வர மாட்டேங்குது, போய் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா படத்தை பார்க்காதீங்க ப்ளீஸ், வேண்டாம். குடும்ப பெண்கள்லாம் குடும்ப பெண்கள் இல்லை, எந்த பெண்களும் பார்க்க முடியாது. ஆண்கள் பார்க்கலாம், ஆண்கள் பார்க்கலாம், ஆண்களும் பார்க்கக்கூடாதுடா, நேத்த சொல்ல. சரி, இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்தை வந்து சொல்லுங்கள். சாரி, நம்மளுடைய அதை எப்படி சொல்கிறது, விளக்கு ஏங்க saattai duraimurugan உண்மையாக கண்டிக்கிறேங்க, கண்டிக்கிறேன் நான். எப்படி இவரை பார்த்து விளக்கு பிடிச்சேன்னு சொல்லலாம், இதெல்லாம் கண்டிக்கிறேன் நான். நான் யார்? நான் நடுநிலையாக தான் சொல்கிறேன். சாட்டை உங்கள் சேட்டை தப்பு, உங்கள் கணிப்பு தப்பு. அவர் ஒரு சினிமா நடிகர், அவரை பார்த்து நீங்கள் எப்படி பேசலாம்?
ஆனால் சாட்டை சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ? நேரில் பார்த்த மாதிரியே தாயா பேசுகிறாங்க. சாட்டை வீடியோ எடுக்கக்குள்ள பார்த்த மாதிரியே பேசுகிறாரு. இதையும் அதே மாதிரி தானே இந்த படத்துல அதே மாதிரி தானே நடந்ததே வேறு. அது அந்த மூணு பேர் தவிர யாருக்கும் தெரியாது. நாலாவது இவர் பார்த்த மாதிரியே கள்ளக்காதலுடன் அந்த பெண் உல்லாசமாக இருந்தார். கணவர் எட்டி பார்த்தார், கோபப்பட்டார், சுட்டார். உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.